கர்நாடகாவின் தட்சிண கன்னடா மாவட்டத்தில் தர்மஸ்தலா குறித்து பொய்யான குற்றச்சாட்டு எழுப்பிய வழக்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மஞ்சுநாதா கோவிலின் முன்னாள் ஊழியர் சின்னையா நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களை பலாத்காரம் செய்து கொன்று புதைத்ததாக பொய் புகார் அளித்ததால் அவர் கைது செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து பெங்களூருவில் வசிக்கும் பெல்லாரியைச் சேர்ந்த YouTuberSameer நேத்ராவதி ஆற்றங்கரையில் பெண்களின் உடல்கள் கிடப்பது போன்று ஏ ஐ தொழில்நுட்ப புகைப்படம் வெளியிட்டது சர்ச்சையை கிளப்பியது. இதேவேளை எஸ் டி பி ஐ அமைப்பு போராட்டம் நடத்த பாரதிய ஜனதா தர்மஸ்தலா பற்றி அவதூறு பரப்பப்படுவதாக கடும் கண்டனம் தெரிவித்தது. உடுப்பி சிக்மங்களூரு தொகுதி பாரதிய ஜனதா எம்பி Kota Srinivas Poojary மத்திய உள்துறை அமைச்சர் AmitShah வுக்கு கடிதம் எழுதி வெளிநாட்டு நிதி ஆதாரங்கள் வழியாக தவறான பிரச்சாரம் நடைபெறுவதாக சுட்டிக்காட்டினார். இதையடுத்து அமலாக்கத்துறை விசாரணையை தொடங்கியது. மைசூரைச் சேர்ந்த ஒடனாடி, சம்வாட் உள்ளிட்ட தொண்டு நிறுவனங்களுக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளில் வெளிநாடுகளிலிருந்து வந்த பணம் குறித்து வங்கிகளுக்கு அமலாக்கத்துறை கடிதம் எழுதியுள்ளது. இந்த நிதி தர்மஸ்தலா குறித்து அவதூறு பரப்பியோருக்கு சென்றிருக்கலாம் என்ற சந்தேகத்தில் பண பரிமாற்ற விவரங்கள் முழுமையாக சேகரிக்கப்பட்டு வருகின்றன. சட்டவிரோத பண பரிமாற்றம் உறுதியானால் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையில் தற்போது tamilnadu ஐச் சேர்ந்த congress எம்பி SasikanthSenthil மீது சந்தேகம் எழுந்துள்ளது. இவர் கர்நாடகாவில் ஐ ஏ எஸ் அதிகாரியாக இருந்த காலத்தில் பல்வேறு அரசியல் சமூக தொடர்புகளை உருவாக்கியிருந்ததாகவும் அதனால்தான் இக்கேசில் இவரது பெயர் அடிக்கடி இணைக்கப்படுகிறது என்றும் குற்றச்சாட்டுகள் கூறுகின்றன. கைது செய்யப்படுவார் என்ற அச்சத்தில் திடீர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி தன்னை பாதுகாத்துக் கொள்ள முயற்சிக்கிறார் எனவும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. SasikanthSenthil குறித்து அமலாக்கத்துறை ஏற்கனவே விரிவான தகவல்களை சேகரித்து வருவதாகவும் வங்கிகள் மற்றும் வெளிநாட்டு நிதி ஆதாரங்களுடன் இவரது தொடர்புகள் குறித்து ஆய்வு நடைபெற்று வருவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த வழக்கில் இவரது தொடர்பு உறுதியானால் நாடாளுமன்றத்தில் congress உக்கு கடுமையான அதிர்ச்சி ஏற்படும் சூழ்நிலை உருவாகும். அரசியல் எதிரிகள் தர்மஸ்தலா வழக்கு congress கட்சியின் முகமூடியை கிழிக்கும் என கூர்மையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றன.